எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்ய சபரிமலை யாத்திரை செல்லும் பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளான இன்று துளசிமணி மாலை அணிந்து 48 நாட்கள் விரதத்தை தொடங்குவது ஐயப்ப பக்தர்களுக்கு வழக்கம். அதன்படி தமிழகத்தில் மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் ஐயப்ப பக்தர்கள் இன்று முதல் விரதத்தை துவங்கியுள்ளனர். கார்த்திகை முதல் மாதம் தொடங்கிய முதல் நாளான இன்று கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உள்ள குமரக்கோட்டம் முருகன் திருக்கோவிலில், நகரீஸ்வரர் திருக்கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு கருப்பு, நீலம், காவி உடை அணிந்து வந்த ஐயப்ப பக்தர்கள் துளசிமணி மாலைகளை வாங்கி கோவிலில் வைத்து சிறப்பு பூஜை செய்து கோவில் அர்ச்சகர்கள் குருசாமிகளிடம் வழங்கி சரணகோஷங்கள் முழங்க துளசிமணி மாலையை அணிந்து சபரிமலை யாத்திரைக்காக 48 நாள் விரதத்தை தொடங்கி மாலை அணிந்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நாடார் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய சட்ட சேவை தினத்தை முன்னிட்டு சென்னை பையனூரில் அமைந்துள்ள விநாயகா மிஷன் சட்டக்கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சட்ட வழிகாட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு சட்ட வழிகாட்டுதல் ஆலோசனை, பாதுகாப்பு மற்றும் சமூக பிரச்சனைகளை எவ்வாறு எதிர்கொள்வது என்று ஆலோசனையை சட்டக்கல்லூரி பேராசிரியர் பௌமினா வழங்கினார்.
என்னைக்குமே தாய்மொழி தாய்மொழி தான் நமக்கு, கரெக்டா? தமிழ் என்னைக்குமே என்ன பண்ண முடியாது, நம்மளால விட்டு கொடுக்க முடியாது. இங்கிலீஷ் நீங்க தெரிஞ்சுக்கணும், அதுக்கு நீங்க தெரிஞ்சுக்க கூடாது, நீங்க படிக்க கூடாதுன்றது எங்களுடைய நோக்கம் கிடையாது. இங்கிலீஷ்ல சொல்லி கொடுத்தாலும் தமிழ்ல உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் இருக்கும், அதுக்கு மெட்டீரியல் நாங்க கொடுத்துருக்கோம். எக்ஸாம் ஆனா நீங்க இங்கிலீஷ்ல தான் எழுதுவீங்க. அதுக்கும் இப்போ ஃபர்ஸ்ட் இயர் 6 மாசம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், சில வார்த்தைகள்லாம் புரியாம இருக்கும். ஆனா நாங்க எல்லாருமே
தஞ்சை ஆற்றுப்பாலம் அருகிலுள்ள சிவா விஷ்ணு ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஐயப்பன் சந்நிதியில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை முதல் நாளான இன்று சிறப்பு பூஜைகள் ஆராதனைகளை செய்து குருசாமி கையால் மாலை அணிந்து கொண்டு தங்கள் விரதத்தை துவங்கியுள்ளனர்.
இதிலும் இருப்பவனே, எல்லாம் கொடுப்பவனே, ஏற்றம் தந்தவனே, மொழி ஐக்கியமானவனே, ஐயப்பதே, ஓங்கார பொருளே, உலகனின் மைந்தனே, காருண்யவாதியே, கருணை கடலே, கண்கணிக வரதனே, ஜோதி ஸ்வரூபனே, மணிகண்டனே, அம்புலி வாகனனே, கஜ வாகனனே, என்னிஷ்ட தெய்வமே, ஏகாந்தமானவனே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, அநாத ரட்சகனே, அவன்
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், குசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
OFC Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம OFC garden and restaurant.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
tamilnadu பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
OFC garden and restaurant. மேலும் ஆர்டர் செய்ய 9677761961, 9514424545.